மது ஒழிப்பு மாநாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அழைத்தால் காங்கிரஸ் பங்கேற்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் பொதுச் செயலர் ரமேஷ்குமார் கூறியுள்ளார். இது குறித்த ரமேஷ்குமாரின் அறிக்கையில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் ஜாதி மற்றும் மதவாத கட்சிகள் தவிர அனைவரும் பங்கேற்கலாம் என திருமாவளவன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுவே காங்கிரசிற்கு விடுக்கப்பட்ட அழைப்புதான். அந்த கட்சி தரப்பில் காங்கிரசுக்கு பிரத்யேக அழைப்பு வந்தால் கண்டிப்பாக காங்கிரசார் பங்கேற்க வேண்டும். காமராஜர் ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அமலில் இருந்தது. திராவிட கட்சிகளின் ஆட்சி காலத்தில்தான் மதுவிலக்கு தளர்த்தப்பட்டது. கருணாநிதி அதற்கு துவக்க புள்ளி வைத்தார். எம்ஜிஆரும் அதை பின்தொடர்ந்தார். ஜெயலலிதா காலத்திலும் இது தொடர்ந்தது. மதுவிலக்கை அமல்படுத்தினார் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என திராவிட கட்சிகள் கூறுகின்றன. அரசே டாஸ்மாக் வாயிலாக மது விற்கும் சூழலிலும் கள்ளச்சாராயம் ஒழிந்த பாடு இல்லை. காமராஜரின் மதுவிலக்கு கொள்கைக்கு உயிர் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் காங்கிரசிற்கும் இருக்கிறது என்றும் ரமேஷ்குமார் கூறியுள்ளார். கர்நாடகாவில் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் தற்போதும் மேகதாதுவில் அணை கட்டுவதை புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி எதிர்க்கத்தான் செய்கிறது என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். பெங்களூருக்கு நூறு டிஎம்சி குடிநீர் தேவைப்படுவதால் தான் மேகதாது அணையை கட்டுவதாக அங்கிருப்போர் சொல்கின்றனர். ஆனால் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை புதுச்சேரி மக்கள் நலன் குறித்துத்தான் பேச முடியும். அந்த வகையில் எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் சொல்கிறோம். காங்கிரஸ் நிலைப்பாடு என்பது மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடக்கூடியதுதான். கர்நாடகா உரிய தண்ணீரை கொடுக்க மறுக்கிறது என்று சொல்லும் தமிழகம் மட்டும் எங்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கிறதா என்றால் இல்லை என்பதே பதில். எங்களுக்கு ஒன்பது டிஎம்சி தண்ணீரை கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஏழு டிஎம்சி தண்ணீர் கூட கொடுப்பதில்லை. இதற்கு யாரை குறை சொல்வது என்றும் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ராஜகோபுரம் எதிரே அடுக்குமாடி வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா மாறுதலுக்கு பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக வட்ட சார் ஆய்வாளரை லஞ்ச ஒழிப்புத் துறையினர் கைது செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே வீட்டின் மொட்டை மாடியில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் ரவுடி கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருவெறும்பூர் காவல் துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக் தலைமையிலான போலீசார் ரவுடியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பி வருண்குமார் சம்பவ இடத்தை நேரில் வந்து பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டார். தடயவியல் பிரிவினர் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. இது குறித்து திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருச்சியில் உள்ள இந்திய தகவல் தொழில்நுட்ப கழகத்தில் ஆறாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இன்று காலை பதினோரு மணியளவில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் உத்தரகண்டில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழக இயக்குநர் கமல் கிஷோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று எழுபது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை தொழிலதிபர் விரும்பியே மன்னிப்பு கேட்டார் என்று தமிழக பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் எச்.ராஜா தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்ட பாஜக ஒருங்கிணைப்பு குழு மற்றும் மையக்குழு கூட்டம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற எச்.ராஜா பேசும்போது, கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட விவகாரம் தொழிலதிபர் விரும்பியதாலேயே நிகழ்ந்தது. இதற்கு பாஜகவோ மத்திய நிதியமைச்சரோ காரணமல்ல. மாநில நிதியமைச்சர்களின் ஒப்புதலுடன் தான் ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டியை அதிகப்படுத்த மத்திய அரசு தனது மெஜாரிட்டியை பயன்படுத்தி அழுத்தம் கொடுக்கவில்லை. தமிழக அரசு விஸ்வகர்மா திட்டத்திற்கான அறிவிக்கையை விரைவில் வெளியிட வேண்டும். ஜிஎஸ்டி வரம்புக்குள் பெட்ரோல் டீசலும் மனிதர்கள் பயன்படுத்தும் மதுபானங்கள் வரவில்லை. மதுபானங்களை தமிழக அரசு ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டுவர சட்டம் இயற்றினால் பெட்ரோல் டீசலையும் ஜிஎஸ்டி வரம்பிற்குள் கொண்டுவர முயற்சிப்போம் என்றும் எச்.ராஜா கூறியுள்ளார். திருச்சி அருகே பேக்கரி உரிமையாளரை தாக்கிய விவகாரத்தில் முதல்நிலை காவலரை ஆயுதப்படைக்கு மாற்றி திருச்சி மாவட்ட எஸ்பி உத்தரவிட்டுள்ளார். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் தங்க நகைகள் அளவிடும் பணி ஐந்தாவது நாளாக நேற்றும் நடைபெற்றது. இதுவரை இருநூற்று நாற்பது கிலோ நகைகள் தரம் பிரித்து அளவீடு செய்யப்பட்டுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்தி கடனாகவும் காணிக்கையாகவும் செலுத்தியுள்ள முன்னூறு கிலோ அறுநூற்று எழுபத்தைந்து கிராம் தங்க நகைகளில் கல், அரக்கு, அழுக்கு போன்றவற்றை நீக்கிவிட்டு தரம் பிரித்து எடை போடும் பணி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கே ரவிச்சந்திரபாபு, ஆர் மாலா ஆகியோர் தலைமையில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இப்பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட பொற்கொல்லர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஹரியானா முன்னாள் அமைச்சரும் பாஜக இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு தலைவர் பதவியில் இருந்து அண்மையில் விலகியவருமான கரண்தேவ் காம்போஜ் காங்கிரஸில் இணைந்துள்ளார். இந்தியாவில் நிலவும் அரசியல் சூழல் குறித்து மற்ற நாடுகள் கருத்து தெரிவிப்பதால் கவலையில்லை. அதேபோல் மற்ற நாடுகள் குறித்து இந்தியாவும் கருத்து கூறினால் அதை கேட்கவும் தயாராக வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்துக்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் ஜெனீவாவில் இந்திய வம்சாவளியினருடனான கலந்துரையாடலில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கிழக்கு லடாக் மற்றும் கல்வான் பள்ளத்தாக்கில் இதுவரை நான்கு இடங்களில் இரு நாடுகளுமே படைகளை விலக்கிக் கொண்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. கிழக்கு லடாக் எல்லையில் படை குவிப்பு தொடர்பாக சீனாவுடன் எழுந்த பிரச்சனையில் எழுபத்தைந்து சதவீதம் தீர்க்கப்பட்டுவிட்டது. ஆனால் எல்லையில் ராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை சீனா அதிகரிப்பதே மிக பெரும் பிரச்சனையாக உள்ளது என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறிய நிலையில் சீனா இவ்வாறு கூறியுள்ளது.